அமைதியாக இருக்கும்படி கட்டளையிடுகிறேன்.
அமைதியாக அமைதியாக.
அமைதியாக இருக்கும்படி கட்டளையிடுகிறேன்.
மன்னார் நகரசபையின் ஒத்திவைக்கப்பட்ட அமர்வு மீண்டும் இன்றைய தினம் வியாழக்கிழமை இடம்பெற்றது. இதன்போது மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் மற்றும் சபை உறுப்பினர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் இருவருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த 9ஆம் திகதி சபையின் கன்னி அமர்வு இடம்பெற்ற போது சபை உறுப்பினர்களுக்கிடையில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டதை அடுத்து அமர்வு ஒத்திவைக்கப்பட்டது. குறித்த அமர்வின் தொடர்ச்சியாக இன்றைய தினம் சபை கூட்டப்பட்டது. இதன்போதே மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் மற்றும் சபை உறுப்பினர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் இருவருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. எனினும் மக்களால் தீர்மானிக்கப்பட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான அனுமதி, ஒப்பந்த அடிப்படை மற்றும் நிரந்தரமாக கடமையாற்றுகின்ற ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குதல் ஆகியவற்றுக்கான அனுமதி கோரப்பட்ட நிலையில் சபையினால் அனுமதி வழங்கப்பட்டு சபை அமர்வு முடிவடைந்தது.
இன்றைய கூட்டமும் எனது பேர் சோமநாதன் பிரசாத்.
உங்களோட பேரையும் சொல்லி.
முதலாம் வட்ட அமலத்தூருக்கு உரிய நகரசபை உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கான். இன்றைய தினமும் கூட்டம் தன்னிச்சையாக எந்தவித அறிவித்துகளும் இன்றி அவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கார். போன சென்ற முறையும் இதே முறையாக நடந்து அராஜகமாக நடந்து கொண்ட போது இந்த முறை அராஜகமாக நடந்து கொண்டார். நாங்கள் அவரிடம் கேட்டுக்கொண்டது பாதீடு சம்பந்தமாக பேசுவதற்காக. அந்த பாதீடை மக்களிடம் தவறாக விமர்சித்து மக்களை ஏவி விட்ட ஒரு நிலையெல்லாம் வந்திருந்தது. அந்த நிலையில இந்த பாதீட்டை நான் மக்களுக்கு வடிவாக செய்யணும், தெரியப்படுத்தணும் சொல்கிறேன். இதுதான் சென்ற முறை பாதீடு. மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பாதீட்டில் 38 வேலை திட்டங்கள் போடப்பட்டிருக்குது. 54.5 மில்லியன் ரூபா, 5 கோடி 45 லட்சம் ரூபா செலவினத்தில் 38 வேலை திட்டங்கள் போட்டுப்பட்டிருக்கு. அதில் இந்த 7 மாதத்தில் நடந்தது வெறும் 3 வேலை திட்டம் தான். அதுவும் 3 வருஷம் 35 லட்சம் ரூபா வேலை திட்டம் நடந்திருக்கு. முதலாவது செய்திருக்காங்க ரெனோவேஷன் ஆஃப் செக்யூரிட்டி குவார்டர்ஸ், அது நகரசபையில் செக்ரட்டரி ஆஃப் குவார்டர்ஸ் செய்திருக்கிறாங்க. ரெண்டாவது renovation of town hall urban council town Mannar. இந்த மன்னார் நகரசபையில இந்த 3 வேலை திட்டத்தில் 2 நகரசபைகளே செய்திருக்காங்க. மூன்றாவது கீரி பீச்சுக்கு செய்திருக்காங்க 15 லட்சம் ரூபாயில். இதுதான் இவங்க போடப்பட்ட பட்ஜெட். ஆனால் இதை உண்மைக்கு பரப்ப போன முறை சபை முடிவு அடைந்த பிறகு ஊடகங்களுக்கு தெரியப்படுத்திருந்தவர் பாதி வேலை திட்டங்கள் நடந்து முடிஞ்சிட்டு நாங்கள் வீணா மக்களை குழப்பி கொண்டு இருக்கிறோம். ஆனால் 38ல் 3 வேலை திட்டம் நடந்திருக்கு. இதுதான் அவங்களோட பாதி. இதில் நாங்கள் அவங்கள குறிப்பிட்டு கூறினது என்னென்னு சொன்னால், முதலாவது பாப்பா மோட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் ரோட், அதுக்கு ஒரு 10 லட்சம் ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க. அதே நேரம் நகரசபை பூங்கா பெரிய கடை பாலத்தடியில் அது சுற்றுலாத்துறை அமைச்சின்களை 1 கோடி 60 லட்சம் ரூபா நிதி ஒதுக்கீட்டில் அவங்களா ஒதுக்கப்பட்ட ஒரு செய்யப்படுற வேலை திட்டம். அதுக்கு மக்கள்கிட்ட வரி பணம். இப்போ சோழ வரி ஒரு 1000 ரூபா காசு ஒருத்தர் வேண்டினா கூட அவன்கிட்ட ஒரு நாள் வாழ்வாதாரம். அவன் கட்டின வரியை கொண்டு அவனுக்கு வேலை செய்யலாம இந்த தேவையில்லாமல் 35 லட்சம் ரூபா காசை கொண்டு ஏற்கனவே கவர்மெண்ட் ஒதுக்கி இருக்கு 1 கோடி 60 லட்சம், நீங்களே ஒதுக்கிறீங்க. அந்த 35 லட்சத்தை கொண்டு மக்களுக்கு தேவையான வழிகாலம் இப்போ மழை காலம் வரப்போது வீதிகளை போடுங்கன்னு சொன்னது. இதைத்தான் நாங்கள் கூறணுமே தவிர அதை இவங்க தவறாக மக்கள்கிட்ட போய் சொல்லி நாங்கள் அவங்களுக்கு வந்த வேலை திட்டங்களை நிறுத்துறதாகவும் சொல்லி பொய்யாவர் கூறி மக்களை வேணும். இன்றைக்கு நாங்கள் மக்களுக்கும் விளக்கத்தை சொல்லியிருக்கிறோம். இந்த ஊடகத்துறை மூலமாக விளக்கத்தை தரோம். ஊடகங்கள்லாம் உண்மையிலே ஜனநாயகத்தில் பெரிய தூண்கள். நீங்கள் உண்மையிலேயே அரசியல்வாதிகளுக்கு மக்களுக்கு இடையில நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டிய ஆட்கள். இந்த வசனங்களை கொண்டு சொல்லுங்க. பொய் பொய்யா அவர் ஒரு இன்றைக்கு கூட பாதுகிட்ட மூன்றே மூன்று பேரும் அவருக்கு ஆதரவாக வாக்களிச்சிருந்தாங்க. அப்போ படுதோல்வி அடைஞ்ச ஒரு பாதுகீடு, மக்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லாத பாதுகீடு. இதில் தங்கட வேலை 7 மாசத்துல 3 வேலை அதுவும் இது பண்ண அதை விட்டு மறந்து ஊடகங்களுக்கு எதிராக ஊடகங்கள்கிட்ட தான் எல்லா உண்மையை மறைச்சு பொய் பொய்யா சொல்லி இருக்கிறேன். இதை நீங்கள் கட்டாயம் மக்களுக்கு கொண்டு செல்லணும். மக்கள் அடுத்த முறை இந்த பாதுட்டு நான் வடிவாக காட்டியிருக்கேன். நீங்களாக கிளந்து வந்து இந்த நகரசபை தலைவர்கிட்ட இந்த பாதுட்டில் எங்களுக்கு என்ன செய்வதற்கு இந்த தேவையில்லாத நிதிகளை என்னதுக்கு ஒதுக்கிறீங்கன்னு நீங்களாக கேள்வி கேட்டு சரியான ஒரு முடிவு எங்களுக்கு பெற்று தரணும். அதே நேரம் மிலேஜ தினமாக இந்த தான் தோணி தினமாக அந்த சபையில் கலைக்கிறது, சபையில் உறுப்பினரை கலைக்கவே இல்லாமல் அதுலேயும் கேவலம். இன்றைக்கு உறுப்பினருக்கு தண்ணி கொடுத்த கூட கொடுத்த நகரசபை ஊழியரை பேசியிருக்கிறாங்க. நகரசபை ஏஓ ஒன்று அழைக்கப்படுறவர் தண்ணியும் கூட தண்ணி பேசியிருக்காரு. அடுத்த முறை நாங்கள் வரைக்கலாம் நாங்கள் எல்லாம் கையில் தண்ணி விடாமல் வருவோம். ஏன்னா அவங்க தண்ணி தரமாக நாங்கள் விடாது. இப்படி மிலேச்சத்தனமாக அராஜகமாக ஏதோ அவர்கிட்ட ஒரு கட்சி மீட்டிங் மாதிரி அவர் சார்பாக நாங்கள் மட்டும் பேசலாம், மற்றாக்கள் பேச இல்லாத ஒரு இதெல்லாம் கொண்டு போயிருந்தார். உடனடியாக நாங்கள் ஏதோ ஒரு மாதிரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் அளிக்கவும் இருக்கிறோம்.
பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன். நான் வெணங்கட்டிக்கொட்டு வட்டாரத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்த ஒரு பிரதிநிதி. நான் இன்றைய நாள் சபையின் இரண்டாவது அமர்வு நடைபெற்ற போது சபை தலைவரால் வந்து சில விடயங்களை முன்வைக்கப்பட்டது. அந்த விடயத்திலே நாங்கள் கோரியிருந்தோம், கடந்த சபையின் தொடர்ச்சியாகவே பாதீடு மக்களுக்கு ஏற்கனவே அதிகாரிகளால் போடப்பட்ட பாதீட்டில் வந்து மக்களுக்கு தேவையான எந்த விஷயமும் அதில் உள்ளடக்கப்படையில்லை. அதால் வந்து நாங்கள் புதிய சபை மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறோம். தேர்தல் காலங்களுக்கு முற்பட்ட பாதீட்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ளையில், தேர்தலுக்கு பிறகு வந்த பாதீட்டை நாங்கள் போட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை உள்வாங்கி நாங்கள் சபையை கொண்டு போவோம் என்று சொன்னதுக்கு அவர் தன்னிச்சையாக தன் அதிகார தொனியில் எங்களை வந்து கதைக்க இயலாது, எங்களை வெளியே போ, எங்களை நாங்கள் வந்து சபைக்கு எதிரான விஷயங்களை சபை தலைவருக்கு எதிராக அடாவடித்தனமான விடயங்களில் நாங்கள் ஈடுபடையில்லை. நாங்கள் எங்களால் கோரப்பட்ட விடயங்களை அவரால் தகுந்த முறையில் எங்களுக்கு பதிலளிக்கலை. அதை விட்டு போட்டு அவர் கடந்த சபையில் நாங்கள் சபையால் எடுத்த தீர்மானங்களுக்கூடாக நடைபெற்ற விஷயங்களை வந்து பொய்யா வந்து சுட்டி காட்டி அந்த விஷயங்களையும் அதுக்குள்ளே கொண்டு வர வேண்டிய தேவை அவருக்கு இல்லை. அவருக்கு என்னென்னா அவருக்கு ஆதரவளிக்க வேண்டிய உறுப்பினர்கள் வந்து தனக்கு பக்கபலமாக இருக்கணுமன்றதுக்காக பொய்யான விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி அவங்கள தன்னை பக்கத்தில் வச்சிருக்கணுமன்றதுக்காக கடந்த சபையால் செய்யப்பட்ட விஷயங்களை வந்து அவதூறா வந்து அவர் பரப்பி கொண்டிருக்கிறார். கடந்துக்கு புறம்பா வந்து சபையோ சரி, சபை உறுப்பினர்களோ சரி, சபை நிர்வாகமோ சரி, எந்தவித பிழையான நடவடிக்கைகளும் கடந்த சபையில செய்யலை. ஆனால் இவர் வந்து அவ்வாறான விடயங்களை வந்து அவதூறு பரப்பி பொய்யான விஷயங்களை சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார். இவர் வந்து ஏற்கனவே மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர். ஏற்கனவே மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் வெண்ட மெம்பர்களுக்கூடாகவும் மற்ற போனஸ் மெம்பர்களுக்கு ஊடாகவும் ஏதோ ஒரு பின் கதவால வந்த ஒரு தலைவர். இவர் வந்து மக்களை ஏமாத்துற மாதிரி எங்களையும் ஏமாற்ற இயலாது. நாங்கள் மக்களுக்காக வந்திருக்கிறோம். மக்கள் வந்து புதிதாக ஒரு பாதீட்டை போட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை உள்வாங்கி வேலை திட்டத்தை கொண்டு போகணுன்றதான் எங்களோட நோக்கம். ஆதரவளிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மக்களுக்கு தேவையான பாதீட்டை போட்டு அதனூடாக சபையை கொண்டு போகிறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம்.
வணக்கம். சென்ற கூட்டத்தின் தொடர்ச்சியாக இன்றைய கூட்டம் இடம்பெற்றது. அதன் அடிப்படையிலே புதிய செயலாளராக வருகின்றிருக்கும் செயலாளர் அவர்களுக்கு காசோலையிலே ஒப்பமிடும் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மக்களால் தீர்மானிக்கப்பட்ட வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு, அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்றைய சபையினூடாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒப்பந்த அடிப்படையிலான வேலை ஊழியர்கள், அதே போன்று நிரந்தர ஊழியர்களுக்கான சம்பளங்களை வழங்குவதற்கான அனுமதி இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மன்னார் நகரத்துக்கு உட்பட்ட பிரதேசங்களிலே கனிய வளம் அள்ளுவதோ அல்லது காற்றாலை மின்சாரம் அமைப்பதோ இந்த சபையினூடாக முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கான ஏகமனதான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே இன்று சென்ற கூட்டத்தின் தொடர்ச்சியாக இந்த கூட்டம் இடம்பெற்றது. அதை குழப்பதற்கு பல பேர் முயற்சித்தார்கள். இருந்தபோதும் கூட்டம் நிறைவுற்றது. இன்றைய நிகழ்வுகள் அனைத்தும் இனிதே நிறைவடைந்தது. தங்களது நடவடிக்கைகளை இன்று காண்பித்தார்கள். அவர்களுக்கு மன்னார் நகரசபை சார்பாக வன்மையான கண்டனத்தை இந்த தருணத்திலே நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களின் வரிப்பணத்திலே இடம்பெறுகின்ற இந்த கூட்டங்களை குழப்பி மக்களுக்கான சேவைகளை தடுப்பதுதான் அவர்களது நோக்கமாக இருக்கின்றது. எனவே அவர்களுக்கு இந்த நேரத்திலே கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று சென்ற முறை இருந்த தவிசாளர் ஆண்டனி ஜூட்சன் அவர்களால், ஆண்டனி டேவிட்சன் அவர்களினால் தனது சகோதரனுக்கு ஒரு கடை வழங்கப்பட்டிருக்கு சைனா பஜாரிலே. எந்த விதமான ஒப்பந்தமுமின்றி கூட்ட தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி சட்ட முறையற்ற வகையிலே இந்த கடை ஊழல் மூலமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆவணம் தான் இது. உடனடியாக இவ்வாறான கடைகள் 50 கடைகள் மொத்தமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒப்பந்த அடிப்படை இல்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கடைகள் தொடர்பாக ஊழல் ரீதியிலே கொடுக்கப்பட்ட கடைகள் தொடர்பாக உடனடியாக விசாரணைகள் நடத்தி இவ்வாறான ஊழல்வாதிகள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என இந்த ஊடகத்தினூடாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இது தொடர்பான சகல ஆவணங்களையும் சாட்சிகளையும் நான் விசேட ஆணையாளருக்கும் எமது உள்ளூராட்சி அமைச்சராக இருக்கின்ற கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும் அதே போன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கும் நான் இன்று அனுப்புவதற்கு தீர்மானித்திருக்கிறேன். எனவே இவ்வாறான விடயங்கள் உடனடியாக விசாரிக்கப்பட்டு இந்த ஊழல்வாதிகள் மக்கள் முன்னாலே கொண்டு வரப்பட வேண்டும், இவர்கள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் என நான் இந்த சந்தர்ப்ப